அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி இப்றாஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றையும் அதனோடு தொடர்பான முக்கியமான விடயங்களையும் இந்த தொடரினூடாக நாங்கள் பார்க்கிருக்கின்றோம். முதலாவதாக இப்றாஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறப்பும் பின்னணியும் தொடர்பான ஒரு சில விடயங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். மற்ற இறை தூதர்களுக்கும் இப்றாஹீம் நபி அவர்களுக்கும் இடையே அடிப்படையிலேயே ஒரு வேறுபாடு இருக்கின்றது. இறை தூதர் யாராக இருப்பினும் ஏற்றுக்கொள்வோர் மறுப்போர் என்று இரு பிரிவினர் இருக்கவே செய்கிறார்கள். ஆனால் இறை தூதர் இப்ராஹிமை மட்டும் உலகில் முஸ்லிம்கள் மட்டுமல்லாது கிறிஸ்தவர்கள், யூதர்கள் என்று அனைவருமே ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏன்? ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அரேபியர்களிடையே அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சாரம் செய்த போது வேறு பல இறை தூதர்களை புறக்கணித்தது போன்று இறை தூதர் இப்ராஹீமை அம்மக்கள் புறக்கணிக்கவில்லை. காரணம், தாம் இறை தூதர் இப்றாஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழி வந்தவர்கள் என்று அம்மக்கள் நம்பி வந்ததுதான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறப்பதற்கு ஏறக்குறைய இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஈராக் நாட்டை நம்ரூத் வம்சத்தினர் ஆண்டு வந்தார்கள். அந்நாட்டின் தலைநகராக உர் விளங்கியது. அரசியல், வணிகம், பண்பாடு, கலாச்சாரம் போன்றவற்றில் அந்நகரம் மைய கேந்திரமாகவும் விளங்கியது. இந்த உர் நகரமானது திஜ்லா மற்றும் புராத் நதிக்கரைகளில் நைனுவா, பாபிலோன் போன்ற நகரங்கள் பண்பாட்டு செழிப்பு அடையும் முன்பே இது சிறப்பாக அமைந்திருந்தது. தென் ஈராக்கில் யூப்ரட்டிஸ் நதிக்கரையில் இந்நகரம் அமைந்திருந்தது. தற்போது அங்குள்ள ஊர் தௌலுல் அபீத் என்று அழைக்கப்படுகின்றது. நைனுவா, பாபிலோன் போன்ற நகரங்களில் காணப்பட்டது போன்று இந்த பிரதேசத்திலும் சிலை வணக்கம் உச்சத்தில் இருந்து வந்தது. நட்சத்திரங்கள் மற்றும் விண்மீன்கள் வழிபாடு தலையாய இடத்தை வகித்தது. சூரிய வழிபாடு யாவற்றையும் விட சிறப்பாக மதிக்கப்பட்டது. அதற்கு அடுத்ததாக ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு குலமும் தங்களுக்கென்று தனித்தனி சிறு தெய்வ வழிபாட்டிலும் ஈடுபட்டு வந்தனர். ஊர் நகருக்கென்றும் காவல் தெய்வம் தெய்வம் ஒன்று இருந்தது. நால்கார், அதாவது சந்திரன் என்று அது அழைக்கப்பட்டது. தௌலுல் அபீத் ஊரில் தற்போது பழங்கால நால்கார் கோவில் அகழ்வாராய்ச்சியின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. தங்களை காப்பவர்களாக, தங்களுடைய கோரிக்கைகளை அங்கீகரிப்பவர்களாக மக்கள் யாரை எவற்றை கருதுகிறார்களோ அங்கேதான் அவர்கள் குவிகிறார்கள். கோவில்களில் இருக்கும் சிலைகளை மக்கள் காவல் தெய்வங்கள் என எண்ணி குவிகின்ற பட்சத்தில் கோவில்கள் அதிகார மையங்களாக மாறுகின்றன. பூசாரிகளும் துறவிகளும் வழிகாட்டிகளாக மாறுகிறார்கள். சமய தலைமை அவர்களிடம் சென்று சேர்கின்றது. அத்தகையதொரு கோவில் பூசாரியாக உர் நகரில் வசித்து வந்தவர்தான் ஆஜர். அவருக்கு மகனாக பிறந்தவரே இப்றாஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.